இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பத்தொன்பது அக்டோபர் சனிக்கிழமை, திருதிகை, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியில் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதில் மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் புகழ், மிதுனம் பாராட்டு, கடகம் ஆதாயம், சிம்மம் தாமதம், கன்னி விருப்பம், துலாம் விவேகம், விருச்சிகம் தோல்வி, தனுசு அலைச்சல், மகரம் வெற்றி, கும்பம் நன்மை, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை.